Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மது பிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலிமா எப்படி வந்து ஒயின், லிக்கர் இந்த மாதிரி ஐட்டம் வந்து எப்படி ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எப்படி ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோவே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள். ஏன்னா டைட்டிலே தெரியும், டைட்டிலில் பார்த்து தான் நிறைய பேர் கிளிக் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ மோஸ்ட்லி பார்க்குறவங்க யாராக இருப்பீங்கன்னு பார்த்தா மது பிரியர்கள் மட்டும்தான் இருப்பீங்க, மற்றபடி யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. சரி, ஓகே, நம்ம வந்து கான்செப்டில் போகலாம். இப்போ வந்து இந்த கொரோனா வைரஸ் நடந்துகிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒயின் ஷாப்லாம் அந்த tasmac லாம் இழுத்து மூட சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. உத்தரவு போட்டிருந்ததெல்லாம் தாண்டி மே 7ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா tasmac வந்து ஓப்பன் பண்ணாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் ஏதோ கேஸ் போட்டு அதை வந்து திருப்பி வந்து இழுத்து மூட சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டில். அது வந்து நம்ம மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ அதை பற்றிலாம் நம்ம வந்து பேச விரும்பல. நம்ம வந்து டேரெக்டாக போய் எப்படி வந்து நம்ம மொபைல் மூலியமாகவே ஆன்லைனில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை வந்து எப்படி வந்து ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு இல்லீகல் தான், லீகல் கிடையாது. ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு பார்க்கணுங்கிற நோக்கம் இருந்தால் மட்டும் பாருங்கள். ஏன்னா இது வந்து கட்டாயம் கிடையாது. மற்ற வீடியோ மாதிரி நான் வந்து இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ வந்து ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு இதுவும் நான் சொல்ல மாட்டேன். தயவுசெய்து தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நம்ம வந்து ரொம்ப பேசாமல் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது tasmac.co.in இந்த வெப்சைட்டில் தான் ஓப்பன் பண்ணி நம்ம மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவே வந்து ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம், டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பேச்சுவார்த்தையில் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அந்த கவர்மெண்ட் வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க தவிர எந்த ஒரு ஆப்ஷனுமே கொடுக்கல இது வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. ஆனால் நம்ம வந்து வேறு ஒரு ஆப் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் பண்ண போகிறோம். அது வந்து எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லணும், அதனால தான் வந்து சொல்லினேன். சரி ஓகே, இந்த வெப்சைட் லிங்க் கூட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வெப்சைட்டில் எப்போயாவது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணியிருந்தாங்கன்னா இதுக்கு மூலியமாகவும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆப்புக்குள்ளே வரலாம். இந்த ஆப் நேம் வந்து பார்த்திங்கன்னா ஹைபார்.
இந்த ஆப்போட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இப்படி தான் கேட்கும். இந்த இடத்துல வந்து அக்ரி அண்ட் கண்டினியூன்னு இருக்கும், அதை கொடுங்க. இந்த இடத்துல வந்து லொக்கேஷன் கேட்கும், அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் கேட்கும். அதை வந்து அலோவ் வந்து என்ன பெர்மிஷன் வந்து எனபிள் பண்ணணும் கண்டிப்பாக. எனபிள் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்டினியூ அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக், அதாவது லொக்கேஷன் எந்த இடத்துல இருக்கீங்க, எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுடைய ஊரை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. கரெக்டாக உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓடிபி வர்றதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஓடிபி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து கேட்குறாங்க. உங்களுடைய கரெக்டான நேம் வந்து கொடுத்துக்கோங்க. உங்களுடைய இயர் ஆஃப் பர்த்து அதை கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து மேலா ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. இமெயில் ஐடி வந்து ஆப்ஷன் தான். நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. ரெஃபர் கோடு கேட்டிருக்காங்க. ரெஃபர் கோடு நம்மளுடைய ரெஃபர் கோடே கொடுத்து உள்ளே போங்க. இப்போ வந்து இப்படி தான் உங்களுக்கு வந்து எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் வரும். இதில் வந்து இந்த இன்ட்டுங்கிறதுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேர்ன் ஆன் லொக்கேஷன் கேட்கும். அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செக் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து உங்களுடைய ஃபேவரட்டான drink நேம் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், எனக்கு என்ன பேர் எதுவுமே தெரியாது. சரி, எக்ஸாம்பிளுக்கு நான் போட்டேன் பியர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஓகே, வரல. உங்களுக்கு உங்களுடைய ஃபேவரட்டான நேம், அதாவது பக்காடி லெமன் இந்த மாதிரி ஒரு சில நேம்லாம் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, இருக்கும் பார்த்தீங்களா. அதை வந்து என்ட்ரு பண்ணிங்கன்னா லிஸ்ட் அவுட் ஆகும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய நீங்கள் ஆர்டர் பண்ணதெல்லாம் இந்த இடத்துல வந்துடும். அதுக்கு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கார்டு, அதாவது யூபிஐ ஐடி இல்லை நெட் பேங்கிங், அதாவது கூகுள் பே, இது மூலிமா நீங்கள் வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுத்து அதை வந்து உங்களுடைய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து வர வச்சுக்கிற முடியும். இதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தடு. வேறு வழி இருக்கான்னு கேட்டால் வேறு வழி எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இதில் வந்து நீங்கள் வந்து ஆட் மணி கூட கொடுத்துக்கலாம், குயிக் பேயிங் கூட இருக்குது. ஒரு அடிஷ்னல் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதை போய் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க தரவா. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மது பிரியர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஷேர் கூட நீங்கள் பண்ண வேண்டாம். நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கே போதும். ரொம்பவே நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. நன்றி, வணக்கம்.